4 முறை அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கிறார். 10 மாதத்தில் 4 முறை. இவரது சந்திப்பின் நோக்கம் பொதுச் செயலராக sengttaiyan அவர்கள் வர வேண்டும், அதற்கு பாஜக உதவி செய்ய வேண்டும் என்பதாக மட்டுமே இருந்தது. அதிமுக பாஜகவோடு கூட்டணி இல்லாத பொழுது அந்த கோரிக்கையை பாஜக இடத்தில் ஒருவர் தெரிவித்திருந்தார். கூட்டணி சேர்ந்ததற்கு பிறகு பாஜக தரப்புல அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. அதனுடைய வெளிப்பாடாக ஒருங்கிணைப்புன்னு முயற்சி எடுக்கிறார். சரி, செங்கோட்டையனுடைய நோக்கம் ஒருங்கிணைப்புனே வச்சுக்கோங்களேன். 2024 ஜூலை மாதத்துல நான் சென்னையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இந்த இயக்கம் ஒருங்கிணைய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த பொழுது sengttaiyan அதற்கு ஆதரவு தெரிவித்தாரா? இல்ல இல்ல, கோரிக்கை தான், அந்த ஒருங்கிணைப்பு தான் முக்கியம்னா அன்றைக்கே அவர் ஆதரிச்சிருக்கலாமே. அவர் ஆதரிக்கல.
இல்ல, அன்னைக்கு ஆதரிக்கலைன்றதுக்காக இப்ப கொடுத்த குரல்ல உண்மை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இல்ல, அதாவது இப்ப அவர் தான் பொதுச் செயலாளராவதற்கு பாஜகவிடத்துல உதவி கேட்கிறார். பாஜக கூட்டணி சேர்ந்ததற்கு பிறகு அதை மறுத்தர்றாங்க, அதை கண்டுக்கல. அந்த விரக்தியில இவர் சசிகலா, தினகரன், ops ஒரு இணைப்பு, ஒரு அவர்களோடு இணைந்து பயணிக்கிறார். அதுக்கு காரணமாக ஒருங்கிணைப்பு என்று சொல்கிறார். ஒருங்கிணைப்பு செய்யக்கூடியவர் நடுநாயகமாக யார் சார்பும் இல்லாமல் நடுநிலையாக இருந்து செய்யணுமா, ஒரு சார்பு நிலை எடுத்து செய்யணுமா?